நாங்கள் ஒரு காலில் நின்றுக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு?
நாங்கள் போய் சீமானை பார்க்க போகிறதுக்கு.
ஏன் ஏன்
எங்கே போனாலும் பள்ளம் பள்ளன்றியா, நாங்கள் என்னைக்கு பள்ளம் பள்ளன்கிட்டே இருக்கிறது?
ஆ ஆ
நாங்களும் அவங்களோட நாங்களும் வர வேணாமா? சரிசமம் வரணும்ல.
ஆ
எங்களுக்குன்னு சலுகை எதுவுமே தேவையில்லை. பட்டியலேருந்து எங்கள் எங்கள் எஸ்சி சமூகமே வேணாம். எங்களை பட்டியலேருந்து நீக்கினாலே அதுவே போதும்.
ம் ம்
தாழ்த்தப்பட்டவங்கன்னு நினைக்கிறாங்கல்ல, ரொம்ப கீழ்த்தரமானவங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. இதுக்கு அவங்க சலுகையும் கொடுக்க வேணாம், எங்களை எல்லாரோடையும் ஒன்றா இருந்துட்டு போகிறோம்.
ம் ம்
அவங்களுக்கு ஒரே ரத்தம் தான், எங்களுக்கு ஒரே ரத்தம் தான். அவங்களுக்கு வேற ரத்தம் கிடையாது, எங்களுக்கு வேற. இப்போ எ கள்ளரோட எஸ்சி தான் மேலே இருக்கும். அவங்க ப சமம் தான்.
இல்லை, எல்லாரும் சமன்றது தானே சரியா இருக்கு.
ஆனால் அவங்க ஏன் எங்களை எஸ்சின்னு பிரித்து பார்க்குறாங்க? ஒன்றா பாருங்க.
ம்
அவர் எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ் தேசிய இனத்துக்கான எல்லா சமுதாயத்துக்குமே பாடுபடுறாரு.
ம் ஆனால் அவர் சாதி பார்த்து ஒவ்வொரு
இந்த சாதி பார்த்து இல்லையே, சாதி பார்த்துனா மூக்கையா தேவர் நினைவிடத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடணும்?
ம்
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு எங்களை ஏன் கூப்பிடணும்?
முதல்வன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேனி தேனியில் இருக்கக்கூடிய அல்லி நகரம் அப்படின்ற இந்த பகுதியில் இருக்கோம். இங்கே வந்து பெரும்பான்மையாக தேவேந்திர குல வேளாளர்களாகிய அந்த சமுதாய மக்கள் வசிக்கிற ஒரு பகுதியில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களை வந்து அந்த பட்டியல் பிரிவிலிருந்து வெளியெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. அதனை வந்து வலு சேர்க்கும் விதமாக திரு சீமான் அவர்களும் இன்றைய தினம் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை இந்த தேனியில் நடத்த இருக்காங்க. இந்த பொதுக்கூட்டத்துக்கு அந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து என்ன சொல்ல இருக்காங்க, அதாவது அதுக்கு ஆதரவு தராங்களா, இல்லை எதிர்ப்பு தராங்களா, இல்லை பட்டியலே இருக்க போகிறேன்னு சொல்கிறாங்களா, இல்லை வெளியேறணும்னு சொல்கிறாங்களா, அவங்களுடைய கருத்துக்கள் என்னென்ன சொல்ல இருக்கிறாங்க அப்படின்றத எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் கேட்டு உங்களுக்கு பதிவு வைக்கலான்னு இருக்கோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ இந்த எஸ்சி பட்டியலிருந்து உங்களெல்லாம் வெளியெடுக்கணும், அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த உங்களெல்லாம் வெளியெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு சீமான் அவர்கள் இன்றைக்கி தேனியில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்க.
சரிங்க.
அதுக்கு இந்த சமுதாயத்தை சேர்ந்த மக்களாக நீங்களாம் ஆதரவா இல்லை எதிர்ப்பானே?
ஏ அது எப்படின்னு எதிர்க்க முடியும்?
ம்
நீங்கள் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் இதை பற்றி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தென் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அதுக்கான ஆணி வேறே இந்த ஜாதி எஸ்சி பட்டியலில் இருக்கிறதுக்கு தான் காரணம்.
ம்
இப்போ நீங்கள் உட்பிரிவு இதில் இல்லாமல் பிசிலே எம்பிசிலே வச்சுருந்தீங்கன்னா அவங்க சரி நம்ம ஒன்று எல்லாம் ஒன்றுன்றதுக்காக அதை விட்டுட்டு போயிருப்பாங்க, அந்த பாதையை கடந்து போயிருப்பாங்க. இப்போ அதை யாருமே தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க.
ம் ம்
என்ன சொல்கிறாங்க, நீ எஸ்சி, நீ எஸ்சி வீட்டு பையன் எப்படி இவங்க வீட்டு பொண்ணை இது பண்ணலாம், ஏன் எப்படி அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ. ஆனால் இப்போ கவின் இப்போ பிரச்சனை என்ன எப்படி போய்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே தெரியும். அதுக்கு தீர்வும் கிடையாது, அதுக்கான ஒரு விடயமும் கிடையாது. இதை நீங்கள் இந்த எஸ்சி பட்டியலேருந்து நாங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் எங்களுக்குன்னு ஒரு உரிமை கிடைக்கும். எங்களுக்கு சலுகை வேண்டாம், உரிமையை கொடுங்க.
ம்
நீங்கள் எஸ்சி பட்டியலேருந்து எங்களை வெளியேற்றிட்டீங்கன்னா நாங்களே எங்களுக்கான வாய்ப்பை தேடிக்கிருவோம் தேடிக்கிருவோம் சலுகை வேண்டாம், எங்களுக்கான உரிமையை கொடுங்க.
தேடிக்குவீங்க, சலுகை வேணான்றீங்க, உரிமையை தான் கேட்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக எங்களுக்கான உரிமை தான் வேணும்.
ஆ சரிண்ணா. அவர் சீமானை எப்படி பார்க்குறீங்க? இப்போ உங்கள் சமூகத்தில் இருக்க ச தலைவர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, நிறைய பேர் கூட இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்களாம் வந்து இப்போ உங்களுக்காக இத்தனை காலம் பேசியிருப்பாங்க. ஆனால் இவர் ஒரு பொது பொது பொதுத்தளத்துலேருந்து பேசுகிறாரு, அவரும் இப்போ உங்களுக்காக பேசுகிறாருல, அவர் எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து மனுஷனை மனுஷனா பார்க்காது, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்கிறது அவர் ஒருத்தர் தான்.
என்னங்க டிவிக்கே சொல்கிறது அவர் சொல்கிறது?
இல்லை இல்லை, டிவிகே டிவிகேன்றதே அவரை பார்த்து காப்பி அடிச்சது தானே.
ஆ ஆ இல்லை, ஆக்சுவலி அது வள்ளுவர் சொன்னது.
டிவிகேன்றது அவர் வள்ளுவர் சொன்னது. வள்ளுவர் சொன்னதை யார் முன்மொழிஞ்சது?
ஆ
செந்தமிழன் சீமான் தான் முன்மொழிஞ்சார். அவரை பார்த்து நீங்கள் பின்னாடி காப்பி அடிச்சுட்டு வந்தீங்கன்னா, இப்போ செருப்பு நான் கழட்டி போட்டு போயிடுறேன், பின்னாடி நீங்கள் வந்து மாட்டிட்டு வந்து அது ஏன் செருப்புன்னா அதை எப்படி ஏற்றுக்கிற முடியுமா?
ஆ
அவர் எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ் தேசிய இனத்துக்கான எல்லா சமுதாயத்துக்குமே பாடுபடுறாரு.
ம் ஆனால் அவர் சாதி பார்த்து ஒவ்வொரு சாதிக்க
இந்தா சாதி பார்த்து இல்லையே, சாதி பார்த்துனா மூக்கையா தேவர் நினைவிடத்துக்கு ஏன் எங்களை கூப்பிடணும்?
ம்
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு எங்களை ஏன் கூப்பிடணும்? ஐயா இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு ஏன் அவங்கள கூப்பிட்டு வந்து நிப்பாட்டணும்? வடக்க வன்னியர் ப வன்னியர் ஜே காடுவெட்டி குரு நினைவிடத்தில் அவங்கள ஏன் பறையரை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டணும்? பறையர் இடத்துல ரெட்டமலை சீனிவாசனுக்கு ஏன் கொண்டு போய் வன்னியரை நிப்பாட்டணும்? சாதின்றது கிடையாது, தமிழ் தேசியன்ற ஒன்றுக்காக அவர் முன்மொழிஞ்சு எல்லாமே பண்ணுறாரு.
சாதிகளை ஒன்றிணைக்கிறார் ஒரு வேளை தமிழர்களா.
சாதிகளை ஒன்றிணைக்கல, தமிழர்களை ஒன்றிணைக்கிறாரு.
ஆ
நீங்கள் சாதிகள் சாதிகள் சாதிகளவே சொல்லாங்க, தமிழர்களை ஒன்றிணைக்கிறாரு.
ஆ
வெளியே எடுக்கிறது நல்லது தான்.
நல்லது தான்.
ம்
எதனால் நல்லது?
ஏ எல்லா இடத்துலையும் எங்கே போனாலும் எஸ்சின்னு சொல்லிட்டு ஒதுக்குறாங்கல்ல, ஒரு மாதிரி தப்பு ஒரு ஏழ்ச்சியாக நினைக்கிறாங்கல்ல, அதனால தான்.
ம் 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 சரிம்மா, இப்போ எஸ்சியில் இருந்தால் சில சலுகைகள்லாம் கிடைக்கும்ல, இப்போ அதெல்லாம் வேணான்றீங்களே எப்படி?
அதனால போவோம். சலுகையை கொடுத்துட்டு எங்களை ரொம்ப கேவலமாக நினச்சி ஒதுக்குறாங்கல்ல.
ஆ
சலுகை என்னத்தை சலுகையை கொடுக்குறாங்க? என்னத்தை கொடுத்தாலும் பத்து ரூபா கொடுத்தாலும் நீங்கள் ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க, உங்களெல்லாம் எதுலேயுமே சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம் ம்
தாழ்த்தப்பட்டவங்கன்னு நினைக்கிறாங்கல்ல, ரொம்ப கீழ்த்தரமானவங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. இதுக்கு அவங்க சலுகையும் கொடுக்க வேணாம், எங்களை எல்லாரோடையும் ஒன்றா இருந்துட்டு போகிறோம்.
ம் ம் சரிம்மா, இப்போ அவர் சீமான் உங்களுக்காக மட்டும் பேசுகிறாரா இல்லை எல்லா சமுதாய மக்களுக்கும் பேசுகிறாரா?
அவர் எல்லாருக்கும் தான் பேசுகிறாரு, எல்லாருக்கும் தான், ஒதுக்கப்பட்டவங்க எல்லாருக்கும் தான் பேசுகிறாரு.
ஆ ம் ம் ஒன்றா இருக்கணும்னு பேசுகிறாரு.
எல்லாம் ஒன்றா இருக்கணும்னு பேசுகிறாரு பேசுகிறாரு எல்லாத்தையுமே ஒன்றா இருக்கணும்னு.
ஆ ஆ ஆனால் அவர் வந்து ஒரு சாதிக்காக தான் பேசுகிறாருன்னு அவர் மேலே விமர்சனம் பண்ணுறாங்களே.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஆ ஆ
எல்லா சாதியிலையும் கஷ்டப்படுறவங்க இதுக்கு இது இருக்கவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எல்லாம் சேர்த்து தான் பேசுகிறாரு.
இன்னும் பட்டியல் முன்னாலே ரொம்ப கீழ்த்தரமா நினைக்கிறாங்க.
ஆ ஆ
ஏன் நம்மளை கீழ்த்தரமா நினைக்கணும்? எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரே ஜாதி தானே.
ம் ம் அதனால தான்.
அதனால தான் முக்கிய பார்க்குறேன் நான். ஆமாம்.
சரி, நான் அவர் எப்படி பார்க்குறீங்க? அவர் சாதிகளுக்காக பேசுகிறாரா இல்லை எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும்னு பார்க்குறாரா? ஆ பொது ஆ ஆ பொதுவாக தான் பேசுகிறாரு.
சீமானா அவர் பொது பொதுப்படையான மனுஷன், நல்ல மனுஷன் அவர். அவர் பொதுவாக தான் பேசுவார். யாருக்கும் தனிப்பட்டல சப்போர்ட் பண்ணி பேசலை, பொதுவாக தான் பேசுவார்.
ஆனால் இப்போ உங்களுக்காக பேசுகிறாருல?
உண்மையை சொன்னால் கசக்கும்ல யாருக்கும்.
ஆ
உண்மையை சொன்னால் கசக்கும். உண்மையை சொன்னால் எல்லோரும் கெட்டவராத்தே ஆகும்.
ஆ ஆ ஆ உண்மையை தான் பேசுகிறாரு.
இதுதான் உண்மை. அவர் உண்மையை தான் பேசுவார், உண்மை தான் பேசுகிறார்.
சரிண்ணா, இப்போ பொது தலைவர் அவர் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
இப்போ உங்கள் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் உங்களுக்காக பேசியிருப்பாங்க, தலைவர்கள் உங்களுக்காக பேசியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
ஒரு பொது தலைவராக இருந்துட்டு உங்களுக்காக அவர் பேசுகிறாரு.
ஆமாம்.
அவருடைய அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
அவர் அரசியல் அவருக்கு திறமை இருக்குது. மக்கள் உண்மைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு சில பேர் காசுக்கு அந்த இடத்த ஓட்டு போட்டுருவாங்க.
ம்
உண்மை என்ன, அவர் ஜெயிச்சிருவார். அவர் ஒரு இரநூத்தி நாற்பது தொகுதி இருக்குன்னா அதில் ஒரு அவர் ஒரு நூற்றி இருபது நூற்றம்பது வருவார்.
உண்மையாக இருந்தா.
உண்மையாக இருந்தால் வருவார். மக்கள் அந்தளவுக்கு ஓட்டு போட்டால் வருவார். ஆனால் இருக்க மாட்டாங்களே, காசு கொடுத்து ஏமாற்றிடுவாங்களே.
சரி, வர தேர்தலையாச்சும் ஏதாச்சும் மாற்றம் உருவாகுமா?
நிச்சயம் மாற்றம் உருவாகும்.
உருவாகும்
ஐயாவுக்கு அவர் சீமான் சாருக்கு ரொம்ப ரொம்ப மாற்றம் உருவாகும். நீங்கள் பார்ப்பீங்க.
உருவாகும்.
ஆமாம்.
ஆனால் இவர் விஜய் வந்ததுனால இவருடைய வாக்கு சதவீதம் குறையும்லாம் சொல்கிறாங்களே.
விஜய் வந்து சின்ன பசங்க இருப்பாங்க, குட்டி பசங்க.
ஆ
அந்த ஓட்டு அதாவது பதினெட்டு வயசு கம்மியாக இருக்க பையன் நிறையா இருப்பாங்க. மெச்சூரிட்டியான ஆளுக்கு வந்து இருபது வயசுக்கு மேலே இருபத்தி வயசு மேலே உள்ளவங்கெல்லாம் தலைவரை பார்ப்பாங்கல்ல. இப்போ லீடர்ஷிப்பே சரியில்லையே, தலைமையே சரியில்லையே, சிஸ்டத்தை மாற்றணுமே.
ம் ம்
அப்போ மாற்றுறதுக்கு வந்து இவர் மாதிரி ஒரு ஆளுக்கு பேசினா தானே சரியாகும்.
ஓ, அப்போ லீடர்ஸ் சரியான்ற இல்லை அப்படின்ற இடத்துல சீமான் அவர்கள் சரியாக இருக்காருன்றீங்க.
ஒரே காலில். ஆமாம், செய்ய இருக்கார்.
ஆ ஆ
அவர் தான் வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு எல்லாத்தையும், நல்லா செய்யுங்க செய்யுங்கன்னு ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு.
அவங்களுக்கு ஒரே ரத்தம் தான், எங்களுக்கு ஒரே ரத்தம் தான். அவங்களுக்கு வேறு ரத்தம் கிடையாது, எங்களுக்கு வேறு. இப்போ எ கள்ளரோட எஸ்சி தான் மேலே இருக்கும். அவங்க ப சமம் தான்.
இல்லை, எல்லாரும் சமன்றது தானே சரியாக இருக்கு.
ஆனால் அவங்க ஏன் எங்களை எஸ்சின்னு பிரித்து பார்க்குறாங்க? ஒன்றா பாருங்கள்.
ம்
இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம ஒத்துமையாக இருந்தால் எதுலேயுமே ஒத்துமையாக போகலாம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்
எஸ்சின்னு பிரித்து பார்க்காதீங்க. நம்ம பிரித்து பார்க்க பிரித்து பார்க்க நம்ம வந்து நாங்கள் கீழே தான் போவோமே தவிர இது பண்ண மாட்டோம். இப்போ எங்களை கீழே நினச்சா கீழே நம்மளை நினைக்கிறாங்களேன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு தாட் வர்றப்ப அவங்க மேலே போகத்தானே செய்வாங்களே தவிர நாங்கள் கீழே குறைஞ்சி என்னைக்கு நாங்கள் போக மாட்டோம்.
அப்போ அதனால தான் அந்த பட்டியலேருந்தே வெளியேறணும்னு நினைக்கிறீங்களோ?
ஆ, அதான் காரணம்.
சரி சரி. இப்போ சீமான் அவர்கள் உங்களுக்காக போராட இன்னைக்கு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? போய் கலந்துப்பீங்களா?
அதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்போம். எங்களுக்காக யார் போராடுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுப்போம், யாராக இருந்தாலும்.
ஆதரவு கொடுப்பீங்க.
ம்.
எங்கே போனாலும் பள்ளம் பள்ளன்றால் நாங்கள் என்றைக்கு பள்ளம் பள்ளன்னுக்கிட்டே இருக்கிறது?
ஆ ஆ
நாங்களும் அவங்களோட நாங்களும் வர வேணாமா? சரிசமம் வரணும்ல.
ஆ
எங்கே போனாலும் நெத்தியிலே எழுதியிருக்கேன் பள்ளேன்ட்டு. இதை மாற்று வழி பெண்ணாத்தே எங்களை மாதிரி இளைஞர்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம்
வேலை வாய்ப்பு சலுகை இருந்தாலும் கூட பள்ளம் பள்ளம் பள்ளம். இப்போ நான்லாம் ஒரு பக்கம் வேலை பார்க்குறோம்னா எங்களை பார்த்தோன்னே இன்னாருன்னு தெரிஞ்சுக்கிறான். அப்போ நாங்கள் வந்து தேவேந்திர வேளாண் வேளாண் வேளாளர் இருக்கும்போது அது சாதி உயர்வாகி போகுது. அப்போ எல்லாருமே ஈக்குவலாக வந்துடுறான்.
ம் ம்
தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு நம்ம வராதுல.
சரி சரி. இப்போ நீங்கள் அந்த எஸ்சி பட்டியலுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கான சலுகைகள்லாம் தொடர்ச்சியாக கிடைக்கும்.
ஆ சலுகை வேணாம் சார்.
ஆ
மா பத்து ப நம்ம உயிரோடு இருக்கிறதோட மானத்தோடு வாழ்வோம்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ அவர் சீமான் சொல்கிறதும் சரியாக தான் பார்க்குறீங்க.
ஆ சலுகை எதுக்கு சார்? உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், வாங்குகிறோம். ஆ அவர் கரெக்டான பாயிண்ட்டு தான்.
ஆ
நாங்கள் நாளைக்கெல்லாம் மீட்டிங், இன்றைக்கோ நாளைக்கு மீட்டிங்னாரு.
இன்னைக்கு இன்னைக்கு போக போகிறீங்க.
இன்றைக்கி நான் போகிறேன் சார், போகிறேன். ஆமாம் சார்.
சரிங்க. இப்போ அவரை எப்படி பார்க்குறீங்க? அவர் ஒரு சாதிங்களுக்காக பேசுகிறாரா இல்லை எல்லா எல்லாருக்காகவும் பேசுகிறாரா?
இல்லை, பொதுவான மனுஷன் அவர்.
ஆ
இந்த சாதிக்க வேண்டிய இல்லை, எல்லா யாருக்கு ஒரு இதில் அவருக்கு கை கொடுக்குற ஒரு சீமான் தான்.
ம் ம் சரிங்க ஐயா.
ம் சாதி மதமெல்லாம் அவர்கிட்ட இல்லை இல்லை.
இப்போ ஆ ஆ
ஏதோ ஒரு ஒரு பிரச்சனைனால எல்லா இது ஒன்று தான் பார்க்குறாரு.
ம் ம்
இல்லை இவர் அந்த சாதி இந்த சாதியெல்லாம் அவர் பா பார்வையில் இல்லை.
ம் இப்போ இவ்வளோ காலமாக வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் போராடுவாங்க. இப்போ ஒரு பொது தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் உங்களுக்காக போராடுறாரு, அவர் எப்படி பார்க்குறீங்க?
அவர் நல்லதான். அவர் வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய கொஞ்சம் தேவேந்திர குல ஜாதி இருக்குது, கொஞ்சம் மிகப்பெரிய கொஞ்சம் ச தெம்பு கிடச்சிருக்க மாதிரியா இருக்குது.
ரொம்ப கிடச்சிருக்கு.
ஆமாம், கன்ஃபார்மாக போவோம்.
அவருடைய கூட்டத்துக்கு போவீங்களா இன்னைக்கு?
இப்போ கூட அங்கே தான் கிளம்பிட்டோம்.
ஆ
கிளம்பி இப்போ போடியில் இருக்கார். போடிக்கு போய் நாங்கள் வர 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 வச்சுட்டு வர போகிறோம்.
ஆ ஆ
அதெல்லாம் மிகப்பெரிய நன்றி. அவரே பொது ஜா அவர் வந்து வேறு இதாக இருக்கார். நான் எங்கள் ஜாதிக்கு வந்து இவ்வளோ ப போராட்டம் பண்ணுறாரு. அதுக்குனால நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். எங்கள் சப்போர்ட் முழுக்க முழுக்க சீமானுக்கு.
எங்களுடைய ரொம்ப கஷ்டங்களுக்கும் நாங்கள் எப்போ எதுக்கெடுத்தாலும் தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்கன்னு எங்களை ரொம்ப பின்தள்ளி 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 பேசி ஒரு உழவு ஒரு வேளாண் குடி எப்படி எஸ்சி பட்டியலில் போய் சேர்க்கப்பட்டாங்கன்றதே ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஒரு உலகத்துக்கே சோறு போட்டவன் தான் எங்கள் குடிகள். எங்கள் குடிகளை எப்படி எஸ்சி பட்டியலில் சேர்த்தாங்கன்றது இந்த அரசாங்கத்தை நாங்கள் பார்த்து கேட்குற கேள்வி தான். இதை முன்னெடுத்து அண்ணன் போராடுறது எங்களுக்கு பெருமையும் மகிழ்ச்சி அளிக்குது.
பெருமையும் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ அந்த பொதுக்கூட்டத்துக்கு போவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் போவேன்.
கண்டிப்பாக போவீங்க. ஆ ஆ சரி, எதனால் வெளியே ஏற்றணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
இப்போ அதில் இருந்தால் நிறைய சலுகைகள் கிடைக்கலாம் அந்த மாதிரிலாம்.
சலுகைகள் யாருக்குங்க கிடைக்கணும்? சலுகைகள் இருந்தாலும் எங்களுக்கு மேற்படி நீங்கள் போட்டு கொடுங்க. இதில் என்ன இருக்குது?
ம்
எங்களுக்கு இருக்கிற சலுகையே நீங்கள் பிசி பட்டியலோ எம்பிசி பட்டியலோ எங்களை சேர்த்து நீங்கள் போட்டு கொடுங்க. வேளாண் குடி எப்படி உங்களுக்கு தலித்து மக்களாக உங்களுக்கு அறிவிக்கப்படுறான்? எஸ்சி பட்டியலின் பிறகு ஏன் அவன் போகணும்னு கேட்குறேன். ஒருக்கே சோறு போடுறவன் தான் அவன். அவன் எப்படி உங்களுக்கு தலித்த தாழ்த்தப்பட்டவனா எப்படி போவான்? கிடையாது, வாய்ப்பே இல்லை அதுக்கு.
ம் ம் ம்
இது எங்களை ஒரு துரோகத்தினால எங்களை அப்படி ஆக்கப்பட்டாங்க. அண்ணன் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக.
எங்களுக்குன்னு சலுகை எதுவுமே தேவையில்லை. பட்டியலேருந்து எங்கள் எங்கள் எஸ்சி சமூகமே வேணாம். எங்களை பட்டியலேருந்து நீக்கினாலே அதுவே போதும்.
அதுவே போதும்.
ம்
ஏன் அதுலேருந்து அவ வெளியே வரணும்னு அவ்வளோ ஒரு
ஆனால் க எஸ்சினாலே எங்களை தாழ்த்தப்பட்டவங்க எல்லா பேரும் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க கிடையாது, நாங்களும் உயர்ந்த ஜாதி தான் அப்படின்னு சொல்கிறக்காண்டி தான்.
ம் ம் அப்போ நீங்களும் உயர்ந்த சாதி தான்னா அப்போ நீங்கள் இன்னொருத்தவங்களை கீழே வச்சுக்கிறதுக்கு தானே பார்க்குற மாதிரி அர்த்தமாயிரும்.
அந்த மணியாக நாங்கள் நினைக்கல. மற்ற அடுத்த ஜாதி அப்படின்னு நினைக்கிறனால நாங்கள் அப்படி நினைக்கல. எல்லோரும் சமன்ற காட்டுறக்காண்டி தான் நாங்கள் அப்படி காமிக்கிறோம்.
ம் ம்
எங்களை ரொம்ப தாழ்த்தப்பட்ட நினைக்கிறாங்க. நாங்கள் அதுலேருந்து வெளியில் வரணும்.
ம் ம் நன்றி நன்றி நன்றி.
அதுதான் எங்களை கோரிக்கை. நன்றி.